ஹமாஸ் உளவு பிரிவு தலைவரை குண்டு வீசி கொன்றதாக இஸ்ரேல் அறிவிப்பு. ராக்கெட் வீச்சை தீவிரப்படுத்தியுள்ள ஹமாஸ். ஹமாஸ் உளவு பிரிவின் துணைத் தலைவர் ஷாடி பாரூட் என்பவரை குண்டு வீசி கொன்றுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படையான IDF அறிவித்துள்ளது. இவர்தான் அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலை மற்றொரு தலைவரான யக்யா சின்வருடன் இணைந்து நடத்தியதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இவர் கான் யூனிஸ் பகுதியின் பட்டாலியன் கமாண்டராக இருந்தவர் என்றும், இதற்கு முன்பு இஸ்ரேலுக்கு எதிராக ஏராளமான தாக்குதல்களை திட்டமிட்டு வழிநடத்தியவர் என்றும் IDF கூறியுள்ளது. அவர் தங்கியிருந்த கட்டிடம் மீது குண்டு வீசும் வீடியோவையும் இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் காசாவிலிருந்து இஸ்ரேல் மீதான ராக்கெட் வீச்சுகள் தீவிரமடைந்துள்ளன. தலைநகர் டெல் அவிவ் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரே நேரத்தில் பல ராக்கெட்டுகள் வீசப்பட்டதால் அபாய எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்பட்டு மக்கள் பாதாள அறைகளில் தஞ்சமடைந்துள்ளனர். முன்னதாக வியாழக்கிழமை பகலில் ஹமாஸ் வீசிய சில ஏவுகணைகள் இஸ்ரேலில் உள்ள கட்டிடங்களை சேதப்படுத்தியுள்ளன. அதன் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன.